வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆச்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
இந்த இடத்துல நம்ம இங்க இருக்கக்கூடிய இடம் வந்து ஸ்ரீராம் பாரத் யாத்ரான்னு சொல்லி அயோத்தியிலேருந்து புறப்பட்டு இங்கே நேபாளில் janakpuri பேலஸ் அந்த இடத்துல நம்ம இருக்கோம். இங்கே ஜனக மகாராஜாவினுடைய அரண்மனை பேலஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது முழுவதுமாக மிகப்பெரிய அந்த அரண்மனை முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து இன்று தரிசித்து போயிட்டு போயிருக்கிறார்கள். தங்க கலப்பை பூட்டி மிதிலாபுரியே டோட்டலாக வறட்சியாக இருந்தப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம மக்களுடைய பசி பஞ்சத்தை போக்குவதற்காக ரிஷிகளுடைய ஆலோசனையின் பேரில் ஜனக மகாராஜா தங்க கலப்பையால் செஞ்சு இந்த பூமியை வந்து தோண்டிய பொழுது பூமியிலிருந்து மகாலட்சுமி தாயார் சீதா என்ற ஒரு அழகிய குழந்தையுடைய வடிவில் வெளிப்பட்டார். இந்த சீதா மாதாவை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறது இன்றும் janakpuri. இந்த இடத்துல நம்ம இங்கே இருக்கக்கூடிய இடம் வந்து ஸ்ரீராம் பாரத் யாத்ரான்னு சொல்லி அயோத்தியிலேருந்து புறப்பட்டு இங்கே நேபாளில் janakpuri பேலஸ் அந்த இடத்துல நம்ம இருக்கோம். இந்த janakpuri பேலஸ்க்கு ஸ்ரீ சீதா கல்யாண மகோத்சவத்திற்காக வந்திருக்கோம். இந்த janakpuri பேலஸ் வந்து ஜனக மகாராஜா ராஜ ரிஷி என்று அழைக்கப்பட்டார் திரேதா யுகத்தில். அவருடைய பேலஸ் சீதா மாதா வந்து பூமியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட எடுக்கப்பட்ட இடம். அந்த தெய்வீக குழந்தையாக வந்து இந்த மகாலட்சுமி வந்து தாயார் வந்து இங்கு வந்து அவதரித்த இடம். இங்கே ஜனக மகாராஜாவினுடைய அரண்மனை பேலஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது முழுவதுமாக மிகப்பெரிய அந்த அரண்மனை முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து இன்று தரிசித்து போயிட்டு போயிருக்கிறார்கள்.
இன்று தான் வந்து விவாக பஞ்சமி தினம். ஸ்ரீ சீதாராம விவாகம் நடந்த இடம் இந்த இடம். ஸ்ரீ திரேதா யுகத்தில் வந்து ஜனக மகாராஜாவினுடைய ஒரு அரண்மனையாக இருந்த இந்த இடம். இந்த இடம் முழுவதும் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஜெய் ஸ்ரீராம். IBC Bakthi channel மூலமாக இந்த வாய்ப்பை நாங்கள் வந்து எல்லாருக்கும் அளிக்கிறோம். நம்ம இப்போ இங்கே இருக்கிற புண்ணிய ஸ்தலம் வந்து நேபாளத்தில் janakpuri என்ற இடத்துல புண்ணிய ஸ்தலத்தில் ஜானகி என்று போற்றப்படும் சீதா மாதாவுடைய ஜானகி மந்திர். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்க கலப்பை பூட்டி மிதிலாபுரியே டோட்டலாக வறட்சியாக இருந்தப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மக்களுடைய பசி பஞ்சத்தை போக்குவதற்காக ரிஷிகளுடைய ஆலோசனையின் பேரில் ஜனக மகாராஜா தங்க கலப்பையால் செஞ்சு இந்த பூமியை வந்து தோண்டிய பொழுது பூமியிலிருந்து மகாலட்சுமி தாயார் சீதா என்ற ஒரு அழகிய குழந்தையுடைய வடிவில் வெளிப்பட்டார். இந்த சீதா மாதாவை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறது இன்றும் ஜனகபுரி. நேற்றுக்கு அந்த சுபமுகூர்த்த தினம் விவாகம், சீதா ராமச்சந்திர மூர்த்தியினுடைய விவாக பஞ்சமி என்று விவாகம் நடந்தேறி இன்றும் வந்து அந்த ஒரு கலை இன்னும் ஓயவில்லை. இன்னும் மக்கள் எங்கு திரும்பினாலும் ஜெய் சீதாராம் என்ற கோஷம் எழுப்பிய வண்ணம் உள்ளனர். இதை வந்து இது ஒரு பொருட்காட்சியாக அருங்காட்சியகமாக இங்கு வைத்திருக்கின்றனர். ஜெய் சீதாராம். ஜானகி மந்திர் என்று போற்றப்படும் இந்த ஜானகி மந்திர் சீதா மாதாவினுடைய அந்த மந்திர ஆலயத்தில் ஜனகபுரியில் அருங்காட்சியகத்தில் சீதா மாதாவின் வரலாறு விளக்குமாறு அனைவருக்கும் புரிய வைக்குமாறு வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஜனக மகாராஜா சீதா தேவியை தன்னுடைய கையில் தூக்கி கொண்டு இப்படிப்பட்ட ஒரு வசந்தத்தை தன்னுடைய தாயகத்திற்கு, இந்த மித்திலாபுரி ராஜ்யத்திற்கு, ஜனகபுரி ராஜ்யத்திற்கு தரவைத்ததற்காக ஆனந்தத்தோடு எல்லோரும் வந்து மகிழ்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டு ரிஷிகளும் முனிவர்களும் எல்லோரும் தேடி ஓடி வருகிறார்கள். இதெல்லாம் பார்த்து ஜனக மகாராஜா மகிழ்ச்சியோடு இந்த சீதா மாதா என்ற தெய்வீக குழந்தையை மகாலட்சுமி தாயாரை தன் கைகளில் ஏந்தி கொண்டிருக்கிறார். கைகளில் ஏந்தி பெயர் நாமம் சூட்டும் பொழுது எந்த நாமம் சூட்டுவது என்று அவருக்கு தெரியவில்லை. பூமியிலிருந்து வெளிப்பட்டதால் பூமிஜா என்ற நாமத்தையும், மிதிலாபுரி சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி என்ற காரணத்தை, இளவரசி என்ற காரணத்தினால் மைதிலி என்ற பெயரும், மகாலட்சுமி தாயாராக விளங்கியதால் ஜனகர மகாராஜாவின் புத்திரியாக வளர்ந்ததால் ஜானகி என்ற பெயரிலும், பூமியிலிருந்து தங்க கலப்பையால் உழுததால் பிறந்ததால் சீதா மாதா என்றும் பல்வேறு நாமங்கள் சீதா மாதாவிற்கு சூட்டப்பட்டன. அப்படிப்பட்ட சீதா மாதாவுடைய மந்திர் ஜானகி மந்திரில் சீதா மாதா தன்னுடைய அன்னையினுடைய ஒரு கரங்களில் ஆனந்தமாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே சீதா மாதாவிற்கு இயற்கையோடு ஒரு சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு செடி கொடி மண் மரம் எல்லாம் காரணம் பூமியிலிருந்து வெளிப்பட்டதால் இயற்கையோடு சார்ந்த ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். அவருக்கு அவர் அரண்மனையில் வசித்ததை விட கானகத்தில் வசித்தது தான் அதிகம். காரணம் தாயாரும் அதையே விரும்பினார். அப்படிப்பட்ட சீதா மாதாவினுடைய போற்றத்தக்க ஒரு வரலாற்றை அருங்காட்சியகத்தில் ஜானகி மந்திரில் இங்கே ஜனகபுரி அரண்மனையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தினுடைய காட்சியை எல்லோருக்கும் இங்கு தரிசிப்பதற்காக IBC Bakthi channel மூலமாக வழங்கியிருக்கிறோம். ஜெய் சீதாராம், ஜெய் சியாராம். நாம இப்ப நின்று கொண்டிருப்பது திரேதா யுகத்தில் புகழ்பெற்ற கிட்டத்தட்ட 12,000 14,000 வருஷங்களுக்கு முன்னாடி புகழ்பெற்ற ராஜ ரிஷி என்று போற்றப்படும் ஜனக மகாராஜாவினுடைய அருந்தவ புதல்வியான நம்முடைய மகாலட்சுமி தாயார் இந்த பூமியில் அவதரித்த அந்த புண்ணிய ஸ்தலம் ஜானகி மந்திர் என்று போற்றப்படும் இந்த சுற்றி இருக்கின்ற இந்த கோட்டை கொத்தளங்கள் அருமையான ஒரு கட்டடத்தை நீங்கள் பார்க்கலாம். மிथिலாபுரி சாம்ராஜ்யத்தில், ஜனகபுரி சாம்ராஜ்யத்தில் அந்த அரண்மனைக்கு கீழே, அந்த அருங்காட்சியகத்திற்கு கீழே உள்ள குகை போன்ற ஒரு அமைப்பில் அந்த காலத்து திரேதாயுகம் காலத்தில் அந்த மன்னர்கள் உபயோகப்படுத்திய பொருட்கள், அன்னர் சீதா மாதா உபயோகப்படுத்திய அந்த பழைய பொருட்கள், அவை எல்லாவற்றையும் ஒரு நினைவு சின்னங்களாக எடுத்து இது பண்ணி தொகுத்து இங்கே வைத்துள்ளார்கள்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.